குறைந்த வயதில் குற்றங்களை புரிந்து சிறைச்சாலையில் தண்டனை அனுபவித்து வரும் தரப்பினரின் மறுவாழ்வுக்கு வழி தேடும் நிலையில் அரசாங்கம் அவர்களுக்கு கல்வியை தருகிறது என்றார் மலேசிய சிறைச்சாலையின் துணை ஆணையர் Dato Haji Abdul Aziz bin Abdul Razak. Sungai Petani சிறைச்சாலையில் த்ரீ எம் வகுப்பின் பிரிவுகளைச் சேர்ந்த நூற்றி எழுபத்து ஒன்பது சிறைவாசிகளுக்கு பயிற்சிகள் வழங்கப்பட்டு அதில் நூற்று முப்பத்து ஒன்பது பேர் படிப்பு, வாசிப்பு, கணிதம் மற்றும் எழுத்தாற்றலில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். சிந்தனை, உழைப்பு நம்பிக்கை தரும். உன்னை நம்பு, நீ மீண்டு வருவாய். கனவுகள் மெய்ப்படும் வேளையில் ஆற்றல் கூடி நன்மைகளை நீ அடைவாய். அத்துடன் மறுவாழ்வுக்கு நீ தயாரானால் வெற்றிகள் நிச்சயம் உண்டாகும் என்றார் டத்தோ அப்துல் அஜீஸ். சிறைச்சாலையில் தண்டனை அனுபவித்து வரும் இவர்கள் மீண்டும் புதிய வாழ்க்கை நிலைக்கு திரும்பவும் எல்லா தகுதிகளையும் பெற்று இயல்பான வாழ்க்கை வாழ இந்த பயிற்சிகள் அவசியமாக அமைகிறது என்றார் துணை ஆணையர். அரசாங்கம் இதற்கு பல மில்லியன் நிதி ஒதுக்கீடு செய்து வருகிறது. அதே வேளையில் எங்கள் பிரதிநிதிகள் செலவுகளை மிச்சப்படுத்தி மற்ற தேவைகளுக்கு பயன்படுத்தி வருவதாக அவர் கூறினார்.
Tu kerja kilang contohnya. Ha, saya ajar yang tu. Ha, lepas tu mereka mula ada minat lah. Lepas tu kita skop kita satu kelas kita tak mau ramai lah. Satunya kita ambil dalam lima belas. Mana tumpang itu one by one lah.
Maknanya satu minat, satu dia punya dalam apa dia keluar dengan family lah juga.
Dalam ada. Dalam dia.
So minat dia cepat tangkap, dia orang cepat. Kalau dia kadang nak nak tu lambat dia, dia minat tu.
Minat ni uh, kalau masalah mereka kita jaga, kita
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.